நீங்க எல்லாம் சும்மா சாதாரணமா வழக்கறிஞர் தான் போய் நீதிமன்றத்தில் வைப்பீங்க. நான் யாரை தெரியுமா வைப்பேன்? பிரச்சனை என் கட்சிக்காரன், என்னை நம்பி வந்தவன் அல்லது பொதுமக்கள் பிரதிநிதிகள் பாதிப்புன்னு வந்தா 3 ஸ்டேட்டினுடைய உயர்நீதிமன்ற தலைமை நீதியரசர், தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய அதிகாரப்பூர்வ senior counsellor Supreme Court of இந்தியாவிற்கு நியமனம் செய்து வச்சிருக்கிறேன். மிஸ்டர் கங்குலி குஜராத்துடைய தலைமை நீதிபதி, மிஸ்டர் பிரபாகர ராவ் கேரளாவினுடைய ஆந்திரத்தினுடைய சட்டப்பிரிவு செயலராக இருந்து பின்னால் அந்த மாநிலத்துடைய நீதிமன்ற நீதிபதியாக இருந்து ஓய்வு பெற்றவர் என்று ஒரு டீமே வச்சிருக்கிறேன். அதே மாதிரி இந்த சுற்றுச்சூழலுக்காக என் பூவுலக நண்பர் சுந்தரராஜன் அவர்கள் மூலமாக நட்பு கிடைத்த Prashant Bhushan, senior counsel of India. நான் வைக்கிற ஆள்லாம் என்கிட்ட காசு கேட்க மாட்டான். எவன் அநியாயம் செய்யறானோ, அக்கிரமம் செய்யறானோ, சட்டத்தை கையில் எடுக்கிறானோ அவன் சட்டையை கழட்டுறதுக்கு, அவன் சட்டையை உரிக்கிறதுக்கு நான் வச்சிருக்கிறேன். அதனால எல்லா கட்சிக்காரர்களையும் டீல் செய்வது போன்று எங்க கட்சிக்காரனை இந்த மாவட்ட காவல்துறை, இந்த மாநகர காவல்துறை நீங்க டீல் செய்யக்கூடாது.